வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது திருப்பாதிரிப்புலியூர் கடலூர் வீர ஆஞ்சநேயர் கோவில். இந்த கோவில் மிக மிக சிறப்பு வாய்ந்த கோவில். இந்த கோவிலில் ராமாயண சிற்பங்கள் அந்த கோவில் முழுவதும் வச்சுருக்காங்க. அவ்வளவு பார்க்குறதுக்கு அழகாகவும் அற்புதமாகவும் இருக்கும், கலைநயத்தோடு இருக்கும். நம்ம ராமாயணத்தில் அனுமனோட பங்கு என்னென்ன, அவர் என்னென்ன செய்தார் அப்படிங்கிறத இந்த ஓவியங்கள், இந்த சுதை சிற்பங்கள் மிக அழகாக விளக்குது. இந்த கோவிலோட வரலாற்றை சுருக்கமாக பார்ப்போம். ஒரு முறை திருப்பாதிரிப்புலியூரில் கடுமையான வெள்ளம், கடுமையான வெள்ளம்னா கெடிலம் நதிக்கரையே முழுகிற அளவுக்கு வெள்ளம் வரும்போது ஒரு ராம பக்தர் ஒருவர் வேண்டுறார். என்ன வேண்டுறார்னா, இந்த வெள்ளம் வடியலைன்னா நான் அந்த கெடிலம் ஆற்றிலேயே இறங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி வேண்டுறார். ஆனால் கெடிலம் ஆற்றில் வெள்ளம் குறையலை. இவர் வந்து சரி, நம்மளை வந்து ராமர் நம்மளை கண்டுக்கலை அப்படிங்கிற மாதிரி இவர் என்ன பண்ணுறாருன்னா, திரும்பி அந்த கெடிலம் ஆற்றிலேயே இறங்கி தன்னோட உயிரை மாச்சிக்கிறதுக்காக போகிறாரு. ஆனால் போகும்பொழுது கெடிலம் ஆற்றில் கழுத்து வரைக்கும் தண்ணியில் போயிடுறார். போகும்போது அவருடைய காலை யாரோ பிடிக்கிற மாதிரி ஒரு செய்கை நடக்குது. உடனே என்னென்னு குனிஞ்சி தண்ணியில் மூழ்கி பார்க்கும்போது அதில் ஒரு சிலை தென்படுது. அந்த சிலையை எடுத்து மேலே அவர் பார்க்கும்போது அது ஒரு ஆஞ்சநேயர் சிலை, இரு கரம் கூப்பிய ஒரு ஆஞ்சநேயர் சிலை. ஆமாம், உன்னுடைய தூதனையே நீ அனுப்பி வச்சிருக்கிற நம்பிக்கையோட நான் என்னோடய உயிரை மாச்சிக்கிற அந்த புத்திலேருந்து நான் வெளியில் வந்து இவரை வச்சு நான் வணங்குறேன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து மேலே வச்சு வணங்குறாரு. இவர் மேலே வந்த பிறகு, அந்த ஆஞ்சநேயர் மேலே வந்த பிறகு ஒரு மணி நேரத்தில் அந்த வெள்ளங்கள் முழுமையாக வடியுது. அப்படி ஒரு சிறப்பு அந்த இடத்துல நடக்கும்பொழுது இது எல்லாமே வந்து ராமபக்தராலும் ராமபக்த ஹனுமானாலும் தான் இது நடக்குது. இந்த ஆஞ்சநேயர் இங்கே வந்த பிறகு தான் இதெல்லாம் நடக்குதுங்கிறது எல்லாருமே ஒரு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ராமபக்தரும் அங்கேயே வச்சு ஒரு சின்னதாக கோவில் கட்டி வழிபாடு பண்ணுறாரு. இன்றைக்கி அந்த கோவில் மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே ஒரு சன்னதி இருக்குது, ஆஞ்சநேயர் சன்னதி. அங்கே போயிட்டு 12 முறை ஆஞ்சநேயரை வலம் வந்தீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியம் நடக்குதுன்னு மக்களால் நம்பப்படுகிறது. நீங்களும் வாய்ப்பு கிடைப்பின் திருப்பாதிரிப்புலியூர் கடலூர் போயிட்டு ஆஞ்சநேயரை வணங்குங்கள். மன உறுதியையும் மன தைரியத்தையும் கொடுக்கும் வீர ஆஞ்சநேயர் அந்த கோவிலில் அற்புதமாக அருள் பாலிக்கிறார். நீங்களும் போயிட்டு வணங்கி வாருங்கள்.